இன்னைக்கு பார்த்தோம்னா அது கிருஷ்ணசாமி ஒரு வீடியோல பேசியிருக்காரு. இது மணக்கரை ஊர்ல வந்து மறவர் கமிட்டி 200க்கு மேற்பட்ட கூலிப்படை இருக்கு அது இதுன்றாரு. இதே சொல்றேன், பள்ளர் என்கிற தேவேந்திர குல சமுதாயத்துல யாருமே எந்த கொலையும் எதுவும் பண்ணலையா? அத்தாச்சியோட நான் காட்டவா? நீங்க வந்து பப்ளிக்கா ஒரு ஜாதியை சொல்ற அளவுக்கு நீங்க வந்து சொல்றீங்களே, நாங்க எங்களுக்கு நாங்களும் சொல்லலாம் வார்த்தையால இந்த மாதிரி கூலிப்படை இருக்கு வைக்கிதுன்னு உங்க சமுதாயத்தை சொன்னா எவ்வளவு தூரத்துக்கு நீங்க அப்படியே துடிப்பீங்கன்னா? நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இயக்கத்தை வளர்க்க கட்சியை வளர்க்க, நான் வந்து நாங்க மட்டும் நாங்க பதிலடி கொடுத்து 5 நிமிஷம் ஆகாத பேசுறதுக்கு. நான் என்ன சொல்றேன்னா, இன்னொரு ஆளை பார்த்தோம்னா நாங்குநேரி பகுதியில் மறுகால் குறிச்சி ஏரியாவில் வந்து கூலிப்படை மறவர் பூரா அப்படி பண்ணிட்டு வேற இன்னும் எவனோ வீடியோ போட்டிருந்தேன், அவனுக்கும் சேர்த்து சொல்றேன். இதே சமுதாயத்தில் பசுபதி பாண்டி உங்க சமுதாய தலைவர், ஒரு உண்மையை சொல்றேன், அவர் வந்து உங்க சமுதாயத்திலே ஒரு சூப்பர் போராளி. பசுபதி பாண்டி போட்டாவை போட்டுக்கிட்டு எதுக்கு பசுபதி பாண்டி இது வர சொல்றேன், வரலாறுல தேவமார் எதிர்த்ததே கிடையாதுடா, ரெக்கார்டே கிடையாது. தேவமார் கூட ஒரு அன்பா பாசமா தான் பழகிருக்காப்புல. ஆனா இதே பசுபதி பாண்டி போட்டா வச்சுக்கிட்டு சில பேர்லாம் என்ன ஏதுன்னு தெரியாம பசுபதி பாண்டி தேவமார் எது போனாங்க அப்படி பண்றீங்க. பசுபதி பாண்டி அடிச்சு சொல்றேன்டா, ஒரு சமுதாய போராளி தான்டா. அவர் போட்டா வச்சுக்கிட்டு இந்த